நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அற்புதம். நான் தமிழ்நாட்டின் தேவக்கோட்டையைச் சேர்ந்த பொற்கொடி முத்துராமலிங்கம். பகவத் தர்மத்திற்கு வருவதற்கு முன்பு எங்கள் நிதி நிலைமை மிகவும் பலவீனமாக இருந்தது. நாங்கள் எந்த வேலையை தொட்டாலும் அது இழப்புகளில் மட்டுமே முடிந்தது. யாரும் எங்களை பற்றி கவலைப்படவில்லை மற்றும் மதிக்கவும் இல்லை. பின்னர் ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான் எங்கள் வாழ்க்கையில் நுழைந்தார். அவர்கள் எல்லாவற்றையும் முழுமையாக மாற்றினர். அவர்கள் இல்லாமல் நாங்கள் இன்று இங்கே இருக்க மாட்டோம். அவர்களின் தெய்வீக அருளால் என் மகன் இப்போது ஒரு வெற்றிகரமான தொழிலை நடத்தி வருகின்றான். என் மகள் ஒரு ஆசிரியராக பணிபுரிகிறார். கோவிட் காலத்தில் அனைவரும் போற்றப்படும் வகையில் அவருடைய திருமணத்தை மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தும் பாக்கியம் எங்களுக்கு கிடைத்தது. நாங்கள் ஒரு காலத்தில் ஒரு சிறிய வீட்டில் வசித்து வந்தோம். ஆனால் இப்போது ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானின் அருளால் நாங்கள் ஒரு அழகான 3 மாடி வீட்டை கட்டி ஜூன் மாதத்தில் எங்கள் வீட்டு கிரகப்பிரவேசத்தை கொண்டாடினோம். ஒரு காலத்தில் எங்களை இழிவாக பார்த்தவர்கள் இப்போது எங்களை மரியாதையுடன் பார்க்கிறார்கள். எங்கள் வாழ்க்கையை மிகவும் அழகாக மாற்றிய எங்கள் அன்பான ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.